வணக்கம். திருமானூரில் இருந்து ஏலாக்குறிச்சி வரை தவக்கால சிலுவை பாத யாத்திரை நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். கிறிஸ்துவர்கள் ஆண்டுதோறும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட முந்தைய 40 நாட்களை தவக்காலமாக கடைபிடித்து வருகின்றனர். கடந்த பிப்ரவரி 14ஆம் தேதி சாமல் புதன் அன்று இந்த வருடத்திற்கான தவக்கால விரதத்தை தொடங்கி கிறிஸ்துவ பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து வருகின்றனர். இந்நிலையில் தவக்காலத்தின் ஐந்தாவது வெள்ளியான நேற்று சிலுவை பாத யாத்திரை ஏலாக்குறிச்சி அடைக்கல மாத ஆலயம் சார்பில் நடைபெற்றது. இதையொட்டி Ariyalur mavattam திருமானூரில் உதவி பங்கு தந்தை விமல் மற்றும் ஞானசக ஜபம் கூறி சிலுவை பாத யாத்திரை தொடங்கி வைத்தனர். இதில் பகுதியை சுற்றியுள்ள 300க்கும் மேற்பட்ட கிறிஸ்துவர்கள் கலந்து கொண்டு சிலுவையுடன் பாத யாத்திரையாக நடக்க துவங்கினர். திருமானூரில் தொடங்கி 14 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஏலாக்குறிச்சி அடைக்கல மாத ஆலயம் வரை ஜபம் பாடிக்கொண்டே பாத யாத்திரையாக வந்தடைந்தனர். அங்கு ஏலாக்குறிச்சி பங்கு தந்தை தங்கசாமி மற்றும் உதவி பங்கு தந்தை மரிய சோகின் மற்றும் ஆல்வின் ராஜா அனைவரையும் வரவேற்று ஆசீர்வதித்தனர். அதனைத் தொடர்ந்து அடைக்கல அன்னை ஆலயத்தில் உள்ள 14 சிலுவை பாதை தலங்களையும் தரிசனம் செய்து சிறப்பு திருப்பலி மற்றும் கூட்டுப்பாடல் நடந்தது. முடிவில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருமானூர், விளாங்குடி, வடுகப்பாளையம், ஏலாக்குறிச்சி, சுள்ளங்குடி, வரப்பக்குறிச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் இருந்து ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். TN செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
என் பேர் மரியஜான் ஃபெலிக்ஸ், எக்ஸ் ஆர்மி. நான் செம்பியக்குடி கிராமத்திலே வசிக்கின்றேன். புள்ளம்பாடி மறைவட்டத்தை சார்ந்தவன். நான் கும்பகோணம் மறைமாவட்ட நற்செய்தி பணியாளராகவும் பணிபுரிந்து வருகின்றேன். தற்சமயம் நாங்கள் இந்த தபஸ் காலத்தின் ஆண்டவருடைய திருப்பாடுகளுக்காக 40 நாளுக்காக நாங்கள் உபாசம் இருந்து 40 நாளும் சிலுவை பாதையும் செய்து வருகின்றோம். அதே போன்று வருடா வருடம் நமது கும்பகோணம் மறை மாவட்டத்திலே 1889ஆம் ஆண்டு கும்பகோணம் மறை மாவட்டம் துவங்கப்பட்டன. அந்த துவங்கப்பட்டதிலிருந்து இது நாள் வரை புனித ஸ்தலமாக இரண்டாவதாக பூண்டி மாதா திருத்தலமும், மூன்றாவதாக கும்பகோணம் மறை மாவட்டத்தில் ஏலாக்குறிச்சி அடைக்கல அன்னை ஆலயமாக தேர்வு செய்யப்பட்டு புனித ஸ்தலமாக அறிவிக்கப்பட்டார்கள். அது முதலாக இது நாள் வரை 30 ஆண்டு காலமாக நாங்கள் இந்த சிலுவை பயணத்தை செய்து வருகின்றோம். இந்த சிலுவை பயணத்திற்காக முதன்மையாக கும்பகோணம் மறை மாவட்டத்தில் உள்ள ஆயர் அவர்கள் தலைமையிலேயே இந்த கும்பகோணம் மறை மாவட்டத்தில் 97 பங்குகள் உள்ளன. அதே போன்று புள்ளம்பாடி மறைவட்டத்திலே 7 பங்குகள் உள்ளன. புள்ளம்பாடி 7 பங்குகளும் 14 புனித பங்குகளும் உள்ளன. இந்த பங்குகளிலே நாங்கள் இணைந்து ஒன்றாக இணைந்து 14 பங்குகளும் புள்ளம்பாடி மறைவட்ட 14 பங்குகளும் இணைந்து கும்பகோணம் மறைமாவட்ட ஆயர் தலைமையிலும் வடுகர்பேட்டையில் உள்ள புனித ஸ்தலத்தினுடைய அருள் தந்தையர்களும் ஏலாக்குறிச்சியினுடைய அருள் தந்தையர்களும் திருமானூரில் உள்ள அருளானந்தர் கோவிலுக்கு ஒன்றாக கூடி புள்ளம்பாடி முதன்மை குழு அவர்களும் ஒன்றாக இணைந்து ஆயர் தலைமையிலே இந்த சிலுவை ஆரம்பிப்போம். ஆரம்பித்து திருமானூர் அருளானந்தர் கோவிலிருந்து செல்லும் முன்பாக 14 பங்கினுடைய பொதுமக்களும் இறை மக்களும் கன்னியர்களும் குருக்களும் விழா அரிய தஞ்சாவூர் மறை மாவட்டத்தை சேர்ந்த விளாங்குடி கிராமத்தில் இருக்கும் புனித வீரமாமுனிவருடைய குருக்கள் மடத்தை சார்ந்த மாணவர்களும் இணைந்து அனைவரும் ஒன்றாக கூடி புனித சிலுவை பாதையை துவங்கி அமைதியாக இயேசுவின் திருப்பாடுகளை நினைத்து நாங்கள் அந்த 40 நாளும் எவ்வாறு நாங்கள் ஆண்டவருக்காக தங்களை எங்களுக்காக உலக மக்களுக்காக ஆண்டவர் அர்ப்பணித்து தன் உயிரை தியாகம் பண்ணாரோ அந்த பாடுகளை நினைத்து நாங்கள் இந்த 40 நாளும் சிலுவை பாதை பயணம் வைப்போம். அந்த சிலுவை பாதையின் வழியாக புனித ஸ்தலத்தை நாங்கள் ஒவ்வொரு புனிதமாக கருதி செல்வதாக ஆண்டவருடைய புனித ஸ்தலத்தை ஆரம்பித்து அருளானந்தர் கோவிலிருந்து 15 கிலோமீட்டர் அடைக்கலனை தேவாலயத்தை அடைந்து அங்கே ஒன்று கூடி ஆயர் தலைமையிலே அமைதியாக அங்கே சிலுவை பாதை நிறைவு செய்வோம். மீண்டுமாக புனித ஸ்தலத்தில் ஒரு சிலுவை பாதை ஆண்டவர் ஆயர் தலைமையிலே ஒரு சிலுவை பாதை ஆரம்பித்து அதை நிறைவு செய்து உலக மக்களுக்காகவும் திருத்தந்தை ஆயர்கள் குருக்கள் அனைவரும் சேர்ந்து 40 நாள் எவ்வாறு இந்த சிலுவை பயணத்தை நம்ம செய்தோம் என்று அதன் மூலமாக அறிவுரை நமக்கு கொடுப்பார்கள் ஆயர் தலைமையில். அந்த அறிவுரையின்படி நாங்கள் 40 நாள் உபவாசம் இருந்தது போல அவர் இறந்து 28ஆம் தேதி இரவு இறக்கின்றார். 3ஆம் நாள் 30 நாள் அவர் உயிர்ப்பு ஞாயிறாக புனித ஞாயிறு என்று கருதி உலகெங்கும் பாஸ்கா கொண்டாடுகின்றோம். உலகத்தில் உள்ள அனைவரும் அவர் உயிர்ப்பின் ஞாயிறை ஈஸ்டராகவும் உயிர்ப்பின் ஞாயிறாகவும் உயிர்த்த பாஸ்கா என்னும் நாங்கள் முடிவு செய்து அனைவரும் இந்த ஆண்டவருடைய உயிர்ப்பு பெருவிழாவை முழுமையாக நாங்கள் உலக மக்களுக்கு வெளிப்பயணமாக அந்தந்த புனித ஸ்தலத்திலும் உயிர்ப்பு ஞாயிறை நாங்கள் முழுமையாக நிறைவு செய்கின்றோம். இதே போன்று உலக மக்கள் அனைவரும் இந்த திருச்சிலுவை பாதையை நன்றாக நாம் ஆண்டவர் எவ்வாறு நம் உலக மக்களுக்கு தன்னையே தன் உயிரை தியாகம் பண்ணினாரோ அவருடைய பாடுகளை நம்ம 40 நாளும் உபாசமாக இருந்து நாம் நிறைவு செய்து ஆண்டவருக்காக தன்னையே அர்ப்பணிக்கும் இந்த சிலுவை பயணம் புனித சிலுவை பயணம். இந்த புனித சிலுவை பயணம் மானது 30 ஆண்டு காலமாக நாங்கள் தொடர்ந்து இந்த பயணத்தை செய்து வருகின்றோம். ஆனால் எங்களுடைய மறை மாவட்டம் கும்பகோணம் மறை மாவட்டம் 1899ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டன. இருந்தாலும் 30 ஆண்டு காலமாக அருளானந்தர் கோவில் ஆரம்பித்ததனால் எங்கள் 14 பங்கு மக்களும் இந்த அருளானந்தர் கோவிலிருந்து நம்ம ஆண்டவருடைய பணி சிலுவை பாதையை செய்யணும், புனித சிலுவை பாதையை செய்யணும் என்று ஆண்டவர் தலைமையில் ஒரு தீர்மானம் எடுத்து தான் நாங்கள் இந்த 30 ஆண்டு காலமாக இந்த ஆண்டவருடைய பணி செய்து வருகின்றோம். இயேசுவிக்கே நன்றி, இயேசுவிக்கே புகழ், மரியே வாழ்க.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து, இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா. ஆ.